அஸ்வெசும பணத்தை பெறுவதற்காக நேற்று ரத்னபுரிக்கு சென்று வீடு திரும்பிய ஒரு 21 வயதுடைய யுவதியின் உடல் நீரில் மிதந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக வெவல்வத்த போலீசார் தெரிவித்திருக்கிறாங்க. நேற்றைய தினம் 10:30 மணி அளவில் இந்த யுவதியின் உடல் நீரில் மிதந்து கிடந்ததாக போலீசார் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மாத்திரமல்லாமல் இந்த யுவதியின் உடலை அடையாளம் கண்டு கொள்வதற்கு 1.5 மணித்தியாலங்களுக்கு மேல் தேவைப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறாங்க. இந்த யுவதியின் பெற்றோர் அந்த யுவதி அஸ்வெசும பணத்தை பெறுவதற்காக ரத்னபுரிக்கு சென்று காணாமல், அதாவது வீடு திரும்பாமல் இருப்பதால் சந்தேகத்திற்கு இடமாக இருந்த நிலையில் அந்த சடலம் யாருடையது என்பதை பார்ப்பதற்காக சென்ற போதுதான் அது அவர்களுடைய மகளின் சடலம் என்று தெரிய வந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இந்த யுவதியின் உடல் காணப்பட்ட அந்த நீர் நிலையத்திற்கு அருகில் அந்த யுவதியின் ஆடைகள் இருந்ததாகவும் போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. அது மாத்திரமல்லாமல் அந்த யுவதி அணிந்திருந்த கால் சட்டையில் 11,000 ரூபாய் பணம் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த யுவதி கொலை செய்யப்பட்டிருக்கிறாரா என்பதை அறிந்து கொள்வதற்காக பிரேத பரிசோதனை நடத்துவதற்காக தற்போது அந்த யுவதியின் உடல் ரத்னபுரி போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறாங்க. அது மாத்திரமல்லாமல் இந்த நிலையில் இந்த யுவதியின் மரணம் மர்மமான முறையில் நடந்திருப்பதால் இது தொடர்பான தீவிர விசாரணைகளை நடத்த ஆரம்பித்துள்ளதாக வெவல்வத்த போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள்.